ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 11-4-2024 சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 29ஆம் நாள், அருமையான வியாழக்கிழமை. கிருத்திகையும் ரம்ஜானும் ஒன்றா வந்திருக்கு. என்னங்க அமாவாசைக்கு அப்துல் காதருக்கு என்னங்க சம்பந்தம் அப்படிங்கிறீங்களா? கிருத்திகையும் அமாவாசையும் ஒன்றாக வந்திருக்கிறது. முருகனை கும்பிடுபவர்கள் முருகனை கும்பிடுங்கள், ரம்ஜானை கொண்டாடுறவங்க ரம்ஜானை கொண்டாடுங்க. அதான் விஷயம். பல பேர்த்துக்கு வந்து கிருத்திகையில் போய் ரம்ஜான் வந்துருச்சே, எப்படி பிரியாணி வாங்கி சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி வருத்தங்கள்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறது உண்டு. நமக்கு அந்த வருத்தம் கிடையாது. நண்பர் அப்சாலி அவர்கள் நம்மளை அழைத்து விட்டார். அதே போல் அப்பாஸ் அவர்களும் ஃபோன் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சென்னையில் இருக்கிறதுனால நம்மளால் போய் அவங்களோட கலந்துக்க முடியல. இருந்தாலும் என் இனிய இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவருக்கும் இந்த ரமலான் நோன்பு ஒரு அருமையான ஒரு சகோதரத்துவமான ஒரு நாள். இஸ்லாமியனாக பிறந்த அனைவருமே ரமலான் கடைபிடிப்பது என்பது கண்டிப்பாக அவங்க பண்ணுறாங்க. இந்த 30 நாட்களில் உடலும் தூய்மை அடைகிறது, மனமும் தூய்மை அடைகிறது, கட்டுக்கோப்பாக வாழ்கிறார்கள். காலையில் பாருங்கள், 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சிட்றாங்க, 4:30 மணிக்குள்ளே சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க எச்சில் கூட முழுங்கிறது இல்லை. அவங்க அன்றாட வாழ்க்கை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த ரமலான் நோன்பு வைக்கிறவங்ககிட்ட கேளுங்க, சுகர் இருந்தால் சுகர் இல்லாமே போயிடும். இந்த 30 நாள் சுகர் அப்படியே டோட்டலாக கம்மியாயிரும். உடலில் எந்த வியாதி இருந்தாலும் சரியாக போகும். இதனால் தான் இஸ்லாம் மார்க்கத்தில் ரமலான் நோன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா நிறைய அவங்க வந்து நான்வெஜ் ஐட்டம் எடுத்துக்கிறதுனால ஒரு 30 நாள் வந்து வயிற்றை காய போட்டுறது, நல்லா வயிற்றை காய போட்டு சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமேல உணவு எடுத்துக்கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம். நிறைய அன்பர்கள் இருக்கிறாங்க ரமலானுக்கு. அதே போல் ஒவ்வொரு சொந்தங்களுக்கும் அந்த ரமலான் நோன்பை நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். சகோதரத்துவம் என்பதை நாம் அனைவரும் பாராட்டியே ஆக வேண்டும். ஏன்னா என்னதான் நீங்கள் ஜாதி பார்த்து, மதம் பார்த்து, மொழி பார்த்து எதை செய்தாலும் நீங்கள் சகோதரனே, அனைவரும் இந்தியர்களே, அவ்வளோதான். நம்ம எல்லாரும் ஒரு காலத்தில் ஒன்றாகத்தான் இருந்தோம். அதன் பிறகு அப்படி அப்படியே அப்படி அப்படியே பிரிஞ்சு இன்றைக்கெல்லாம் வேறு வேறையாக இருக்கும், அவ்வளோதான். எல்லாவற்றையும் தவிர்த்து விட்டு பார்த்தால் எல்லாரும் மனுஷன்தான் சாமி. எல்லாருக்கும் 2 கை, 2 கால், 2 காது, ஒரு மூக்கு தான் இருக்குது. அந்த மூக்கில் 2 ஹோல்ஸ் தான் இருக்குது. இந்த மதங்கிறக்கா என்ன இறைவனா 3 ஹோல்ஸ் போட்டு அனுப்புகிறான்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி. எல்லாரும் மனுஷன்தான். என் தந்தையார் அந்த மதத்தை பின்பற்றினார், நான் அந்த மதத்தை பின்பற்றுகிறேன், அவ்வளோதான். இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும். அவங்க அப்போ பிறக்கும்போது எவனும் மதத்தோடு பிறப்பது இல்லை. ஆனால் மதம் பிடித்தவனாக இருக்கக்கூடாது. மதம் ஏதோ ஒரு மதத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த மதம் பிடித்து போயிடக்கூடாது. ஒரு லெவலுக்கு மேலே அந்த மதம் பிடிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், யானைக்கு மதம் பிடித்தாலும் சரி, மனிதனுக்கு மதம் பிடித்து போனாலும் சரி, பிரச்சனை தான். ஏன்னா அப்போ தான் எதிர் மதத்துக்காரனை போய் சண்டைக்கு இழுக்கிறதெல்லாம். என் மதம் பெரியது என சொல்பவன் இந்த உலகத்தின் முதல் முட்டாள்.
நான் தான் சிறந்தவன் அப்படின்னு ஒருத்தன் இந்த உலகத்துக்கு காட்டணும்னு கிளம்பிட்டான்னா அவனை மாதிரி முட்டாள் வேறு எதுவுமே கிடையாது. மதங்கள் உருவாக்கப்பட்டது நீங்கள் நல்லிணக்கத்தோடு வாழ்வதற்காக, நன்னெறியோடு வாழ்வதற்காக, ஒழுக்கத்தோடு வாழ்வதற்காக. உங்கள் நமது முன்னோர்கள் இந்து மதத்தில் இதையெல்லாம் கடைப்பிடிங்க, இதையெல்லாம் கடைப்பிடிக்காதீங்க, இதெல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த மதமும் ஒரு மதத்துக்கு எதிரான துவங்கப்பட்ட மதம் அல்ல. இந்து மதத்துக்கு எதிராக துவங்கப்பட்ட மதம் இஸ்லாம் அல்ல. இஸ்லாம் வேறொரு நாட்டிலிருந்து துவங்கப்பட்ட ஒரு மதம். இந்து நாடு நம்மளோட இது. ஸோ நம்மளுடைய கலாச்சாரம் வேறு, அவங்களுடைய கலாச்சாரம் வேறுவாக இருந்தது. இதைத்தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது ஒன்றும் ஏடிஎம்கே டிஎம்கே கிடையாது. இவங்களுக்கு ஆப்போசிட்டாக அவங்க ஆரம்பிச்சப்பட்ட கட்சியெல்லாம் கிடையாது. அல்லா பெரியவரா சொக்கநாதன் பெருசா அப்படின்னு கேட்குறக்கெல்லாம் அங்கே வேலையே கிடையாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான். இதை புரியாமல் தான் ஊருக்குள்ளே நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கோம். இறைவன் ஒன்று தான். தண்ணீர், இந்த தண்ணீரை நீங்கள் தமிழில் தண்ணீர்னு சொல்கிறோம். இங்கிலீஷ்காரன் என்ன சொல்லுவார்? வாட்டர்ம்பார். அப்படியே கேரளா பக்கம் போனீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? வெள்ளம்னு சொல்லுவாங்க. இந்திக்காரன் பானின்னு சொல்லுவான். இவங்க நீலுன்னு சொல்லுவாங்க தெலுங்கில். ஒரு சயின்டிஸ்ட்டை கொண்டே கொடுத்தீங்கன்னா அவர் எதுவுமே சொல்ல மாட்டார். This is H2Oம்பார். இப்போது தண்ணின்னு கூப்பிட்றதுனால, வெள்ளம்னு கூப்பிட்றதுனால, பானின்னு கூப்பிட்றதுனால, H2Oன்னு கூப்பிட்றதுனால, ஏதாவது கூப்பிட்றதுனால அந்த தண்ணியோட தன்மை மாறிட போதா என்ன? குடித்தா தண்ணியை வந்து வெள்ளம் சொல்லிட்டு குடித்தா புளிக்க போதா? நீலுன்னு சொன்னீங்கன்னா கசக்க போதா? தண்ணி நீங்கள் என்ன சொன்னாலும் தண்ணி தண்ணி தான், அவ்வளோதான். அதோடைய தன்மை மாறவே மாறாது. இறைவன் ஒரே தன்மையுடையவன், அவன் மாறவே மாட்டான். நீங்கள் தான் மதம் என்பதை ஒன்ற சாயத்தை அதில் கலக்கிறீர்கள். அந்த தண்ணியில் நீங்கள் எதை கலந்தீங்கன்னா அந்த கலராக மாறிடும். பச்சை கலர் கலந்தீங்கன்னா பச்சையாயிடும், ரோஸ் கலர் கலந்தீங்கன்னா ரோஸ் ஆகிடும், நீங்கள் பாலை கலந்தீங்கன்னா பாலாகும், தேனை கலந்தீங்கன்னா தண்ணி அப்படியே தேனோட மிக்ஸ் ஆகும். தண்ணீர் எல்லா துணையும் சேர்ந்துடும். இறைவன் அதே போல தான், எதை கலந்தாலும் அதோடு சேர்ந்து கொள்வான் இறைவன். விஷத்தை கலந்தீங்கன்னா தண்ணி விஷமாக மாறும். அதே போல் பாலை கலந்தீங்கன்னா தண்ணி பாலாக மாறும். இதுதான் விஷயம். அதனால் நீங்கள் எதையுமே கலக்காதீங்க. அவன் அவனாகவே இருக்கட்டும், நீங்கள் நீங்களாக இருங்க. எந்த மதத்தையும் வளர்ப்பதோ தூக்கி பிடிப்பதோ உங்களுடைய வேலை இல்லை. அதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வது தான் நமது வேலை. அதனால் எல்லோரும் எல்லோரோடும் மகிழ்ச்சியாக இருப்போம். இல்லாதவர்களுக்கு நாம் மகிழ்ச்சியாக இந்த உலகத்துக்கு ஒரு டூர் வந்திருக்கோம். அந்த டூரில் நம்ம சந்தோஷமாக இருந்துட்டு போகிறதுக்கு உண்டான வேலையை செய்வோம். அதை விட்டுட்டு இங்கே வந்து ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. உளுந்து வடை சாப்பிட கொடுத்தா உளுந்து வடை தான் சாப்பிட்ணும். அதில் ஓட்டை என்ன சைஸில் இருக்குன்னு பார்க்கக்கூடாது. இதை தான் நம்ம முன்னோர்கள் நமக்கு தெளிவாக வேறு லாங்குவேஜில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய இஸ்லாமிய அன்பர்களுக்கு மனம் திறந்த நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுங்க. என்னுடைய இஸ்லாமிய அன்பர்கள் அனைவருக்கும் மனம் திறந்த நல்வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். சகோதரத்துவத்தின் நாள். காஜாபாயின்னு ஒருத்தர் இருந்தார் வேலம்பாளையத்தில். அவர் வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர். இப்போ அவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரில. அவரெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப வருஷம் இஸ்லாமை பற்றி தெளிவான விஷயங்களை சொன்னவர். அதே போல் அப்சாலி அவர்களுக்கும் திரு அப்பாஸ் அவர்களுக்கும் இன்னும் பல என்னுடைய அன்பர்கள் இருக்கிறாங்க, நம்மளுடைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க, நம்மளுடைய பின்தொடர்கள், நம்ம யூடியூப்பில் நம்மளை பின்தொடர்றவங்க இருக்கிறாங்க. தம்பி திருநெல்வேலியில் தம்பி ஒருத்தர் இருக்கார்.
அவங்க எல்லாருக்குமே நான் என்னுடைய சகோதரத்துவ நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் அவங்களோட ஒன்றி உறவாடி மகிழ்வோடு இருங்கள். கிருத்திகை இருக்கிறது. கிருத்திகையில் முருகப்பெருமானை போய் வணங்கி விட்டு வாருங்கள். முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் கொடுத்து விடுவார். மகிழ்ச்சியோடு இருப்போம். மகிழ்ச்சியோடு வாழ்வதற்காகவே இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறோம். வந்த வேலையை சரியாக செய்வோம். வந்த வேலையை விட்டு விட்டு நம்ம வெந்ததை தின்னுட்டு வந்ததை பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதான் விஷயமே. அப்படி இல்லை இந்த உலகம். நாம் வந்ததே இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக இருந்துவிட்டு போவதற்குத்தான். இயன்றவரை மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இறைவனிடம் வேண்டுங்கள். அவனைத் தவிர ஒருவன் கூட உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள முடியாது. இறைவனோடு ஒன்றி இருங்கள். இறைவனோடு நீங்கள் ஒன்றி இருக்கும் பொழுது இறைவன் உங்களோடு ஒன்றி இருக்கிறான். பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். இரவு 7 மணி வரைக்கும் திருதியை திதி, அதன் பின்பு சதுர்த்தி திதி, வளர்பிறை சதுர்த்தி. மாலை 6:16 வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்கிறது. அதன் பின்பு கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரம் மாலையில் வந்து விடுகிறது. பரணி நட்சத்திரத்துக்கு 22ஆம் நட்சத்திரம் அவிட்டம், கார்த்திகை நட்சத்திரத்துக்கு 22ஆம் நட்சத்திரம் சதயம். காலை 10:15 வரைக்கும் பிரீத்தி நாமயோகம். பிரீத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ஆயில்யம், யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. காலை 7:47 வரைக்கும் தைத்துளை கரணம். அதன் பின்பு இரவு 7 மணி வரைக்கும் கரசை கரணம் சந்திரன், அதன் பின்பு வணிசை கரணம் சூரியன். வாங்க இன்றைக்கு பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. காரணம் 100% காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் துவங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து 2 ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு 25% காரிய வெற்றி. 5, 6 2 ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. 10ஆம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, 100% காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே 8:30 மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம்.
பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।